Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், பேச்சாளர் புகழேந்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஜீவா, நல்லா இருக்கீங்களா?
ஆத்தி நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாள் ஆச்சு உங்களை நீங்க பேட்டி எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. உங்கள் மூலமா கருத்துக்கள் போய் மக்கள்கிட்ட சேரும் பொழுது பார்க்கிறவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி, உங்களுக்கும் நன்றி. உங்களோடு இணைந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி.
நன்றி சார், நன்றி சார். டெல்லி போயிருக்கிறாரு எடப்பாடி, டெல்லி போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. சும்மா பார்த்தோங்கிறாரு, வெளிப்படையா பல்வேறு விஷயங்கள் சொல்லலை. ஆனால் எல்லா ஊடகங்களும் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வர வந்துட்டாங்க. நீங்க சொல்லுங்க, உங்க கட்சி யாரோட கூட்டணி வைக்க போகுது? பாஜக நிர்பந்திக்குதா? எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளரா? பொதுச் செயலாளரா யாரு, செங்கோட்டையனா வேலுமணியா? இப்படி பல்வேறு கருத்துக்கள் வருது. amithsha என்ன பேசியிருப்பாங்க? 1 மணி நேரம் 20 நிமிஷம் பேசினாங்க. என்ன பேசியிருப்பாங்க amithshaவும் எடப்பாடியும்?
1.5 மணி நேரம் வீட்டில் வர காத்துக்கிட்டு இருந்தாங்க. முதல் செய்தி உங்களுக்கு, உள்துறை அமைச்சர் amithsha வீட்டுல 1.5 மணி நேரம் வெயிட்டிங், 30 நிமிடம் சந்திப்பு, அதான் நடந்தது.
ம் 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 ம்
1.5 மணி நேரம் கூப்பிடுறதுக்காக, அவர் கூப்பிடுறதுக்காக இவங்க போய் காத்துட்டு இருந்ததுதான் உண்மை.
ம்
அதுதான் சரியான செய்தியா நமக்கு வருது. அரை மணி நேரம் 30 நிமிடம் திரு amithsha அவர்களோடு இவர்கள் சந்திப்பு நடந்தது. ஆமா, இந்த ஊடகங்களும் நீங்களும் ஒரே கன்ஃபியூஸ் பண்றீங்களே.
ம் ம்
என்னவோ இன்ன வரையும் அந்த கூட்டணி அமையாத மாதிரியும், கூட்டணி ADMKவும் bjpயும் சேராத மாதிரியும் சேர்றதா பேசிக்கிறாங்க சொல்லிக்கிறாங்களே, என்ன சொல்றீங்கன்னு கேக்குறீங்களே.
ம் ம்
கூட்டணிலாம் ஆயிப்போச்சு சார். 24 மணி நேரத்தை தாண்டி 36 மணி நேரம் தாண்டி போயிடுச்சு. இப்போ முடிஞ்சிடுச்சு, ஓவர்.
ம் ம்
அஇஅதிமுக என்ற கட்சியை எடுத்துட்டு போய்
ம்
பாரதிய ஜனதா கட்சியோட எங்களை சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி அவரோட கொண்டு போய் அடமானன்னு சொன்னது கூட தப்பு. வித்துட்டே வந்துட்டாங்க, முடிஞ்சே போச்சு. இனிமேல் இந்த பிடியிலிருந்து தப்பிக்கவே முடியாது.
ம்.
நீங்கள் நினைப்பது போல amithsha அவர்கள் ஒரு சாதாரண அரசியல்வாதி அல்ல. நீங்க வந்து இன்னைக்கு இந்திய நாட்டையே பாரதிய ஜனதா கட்சி ஆண்டுகிட்டு இருக்குன்னு சொன்ன பிரதமர் இருக்காருன்னு சொன்னா அத்தனை அவரை உட்கார வச்சு எல்லா இடத்துலயும் என்ன பண்ணணும், ஒரு கட்சி எப்படி உட்கார வைக்கணும் ஆட்சியில, அதை எப்படி கவிழ்க்கணும், என்ன பண்ணணும்ன்ற ராஜதந்திரி அங்க amithsha தான். அதனாலதான் எல்லாத்துக்கும் முதுகுல குத்தலாம். ஒரு நாள் பழனிசாமிக்கு குத்துறதுக்கு ஒருத்தர் இருப்பார் நீட்டா, அங்கிருந்து தப்பவே முடியாதுன்றதுதான் இறுதி கட்டம் பழனிசாமிக்கு. அந்த இறுதி கட்டத்தினுடைய சந்திப்பு தான் amithshaஜி. வெளியில வந்தோடனே ட்வீட் போட்டாரு. எவ்வளவு பெரிய அவர் ராஜதந்திரியா இருக்கணும்னு யோசனை பண்ணுங்க. வெளியில வந்த உடனே என்ன என்ன கூட்டணி அது?
தேசிய ஜனநாயகம்,
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்ன்றாரு. அல்வா கொடுத்துட்டாருல.
ம் ம், ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். 3 நாளா 3 தடவை பிரஸ்ஸை மீட் பண்ணி டெல்லியில பிரஸ்காரங்களுக்கு பயந்துட்டு இருந்தாலும் ஓடுறாரு. எல்லா பிரஸ்காரங்களும் கிண்டலா சிரிக்கிறாங்க. அதெல்லாம் நேற்று சொன்னேன் நான். கேள்வி கேட்டு மாட்டிக்குவோன்னு சொல்லி ஓடுறாரு. நான் முதல்ல திருட்டுத்தனமா பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது ஜீவா?
ம்.
ஒரு அம்மா போறாங்க, amithshaவை பார்க்க போறாங்க. amithsha பார்க்க மாட்டாங்க, பிரதம மந்திரி லெவல்ல மோடிஜி பார்ப்பாங்க, modiயை பார்ப்பாங்க, ராஜீவ்காந்தியை பார்த்துருக்காங்க, modiயை பார்த்துருக்காங்க, அத்வானியை பார்த்துருக்காங்க. எல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள் அவங்க டெல்லிக்கு போய் பார்க்கும்பொழுது, எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது அதிமுக அலுவலகத்திலிருந்து பறக்கும் மெசேஜ், இத்தனை நிமிஷத்துக்கு இறங்குறாங்க, இத்தனை நிமிஷத்துக்கு தமிழ்நாடு இல்லம் வராங்க, அங்கிருந்து புறப்பட்டு இங்க போறாங்க, இங்க போய் சந்திப்பாங்க, இங்க பார்ப்பாங்கன்னு முதல்வர் எதிர்கட்சி தலைவர் பட்டியல் வெளியிட்டுடுவோம். நீ என்ன திருட்டுத்தனமா போய் காலையில புறப்படும் போது எங்க போறேன்னா நான் அதிமுக அலுவலகத்துக்கு போறேன், அதுதான் நீ காணொலியில திறந்தி, அங்க என்ன வேலை, அங்க போய் என்ன ஜீவா 37 எம்பியோட ஒரு போட்டோ லாஸ்ட் டைம் டெல்லிக்கு போயிருந்தப்ப அம்மா அது டெல்லியில இருந்து திரும்புறதுக்குள்ள டெல்லி அதிரும், அது நேஷனல் மீடியா பூரா காத்துக்கிட்டு இருப்பாங்க அம்மா வராங்கன்னு சொல்லி. ஒண்ணுமே இல்லை ஜீவாங்க. ஒரு இந்த 3 ராஜ்யசபா எம்பி, இவர் ஒருத்தர் 4-5 பேர் விட்ட ஆளே இல்லைங்க. ரொம்ப கேவலமா போய் அங்க அனாதை மாதிரி உட்காந்துக்கிட்டு அப்புறம் அங்கிருந்து amithshaவை பாக்குறத பத்தி நிருபர்கள் கேட்டா, நான் ஏங்க இதே வேலையா போச்சு, நான் எதுக்கு வந்தேங்க, நான் வேற வேலையா வந்தேங்க, ஏங்க நான் பார்ட்டி ஆபீஸ காணொலியில திறந்து வச்சேன், நேரா பார்க்க வந்திருக்கேன், நாளை காலையில புறப்பட்டுருவாங்க, நடுவுல ஏதாவது உங்களை சந்திக்கிறேன். என்ன தீண்டத்தகாத மனிதரா? நிலவை பார்த்து என்னை நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே அப்படின்ற பாட்டு ஒரு உள்ள சிவாஜி கணேசன், அது மாதிரி என்ன தொடாதே என்ற அளவுக்கு அவரு நேர்ல பார்த்து பேசக்கூடாதுன்ற அளவிற்கு மிக மோசமான ஒரு amithsha. எனக்கு ஒன்றும் புரியல. ஒண்ணு நீ மோசமான ஆளா இருக்கும், இல்ல amithshaவை நீ கிரிட்டிசைஸ் பண்றதா இருக்கும். அப்புறம் சாயங்காலம் போய் காத்து கிடக்குறீங்க. நீங்க தான் சொல்லணும் இதுக்கு பதில். அப்போ ஒருத்தர் அசிங்கப்படுத்தி போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? தீண்டத்தகாத கட்சியா பாரதிய ஜனதா கட்சி? பல ஸ்டேட்ல ஆட்சியில இருக்கு சார், மத்தியில் ஆட்சியில இருக்கு சார். அப்ப நீங்க சொல்லிட்டு போயிருக்கலாமே. சொல்லாத திருட்டுத்தனமா அந்த திருட நடுராத்திரில போய் திருடிட்டு மாட்டிக்கிட்டப்போ தேள் கூட்டுமா, தேள் கூட்டினா கத்த முடியாதான். அது மாதிரி வெளியிலையும் சொல்ல முடியல, உள்ளேயும் முழுங்க முடியல. ஏன்னா இது தொண்டர்கள் ஒத்துக்கல ஜீவா. அஇஅதிமுக தொண்டர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவங்கள நீ மகிழ்ச்சியா வச்சிருக்கிறதுக்காக தான் தீர்மானம் நிறைவேற்றுறீங்க. கிருஷ்ணகிரியிலிருந்து எல்லா இடத்துலையும் ரூல் அவுட் சேரவே மாட்டேன்னு சொன்னீங்க. சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஏற்பாடு செஞ்ச கூட்டத்துல போய் நீங்க ரொம்ப நீட்டா பேசுனீங்க, பாரதிய ஜனதாவோட கூட்டணி இல்லைன்னு. செய்தியாளர்கிட்ட சண்டைக்கு போறது என்னங்க, வேற வேலையே இல்லை, கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் வச்சு பேசுறீங்க. ஏங்க எத்தனை தடவை இங்க சொல்றது, ஏங்க இது மாதிரி பண்றீங்க நீங்க, அவங்களோட கூட்டணி இல்லைங்க பேசாதீங்கன்னு சொல்றது. இதெல்லாம் ஏன் சொல்லணும், இதெல்லாம் ஏன் பேசணும் சொல்லுங்க பாப்போம்.
இப்ப வந்துட்டு இப்பயும் அதையே போட்டு உழப்பி இப்போ சொல்றதா கூட்டணி இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய அந்த இதுலயே போகுது, கற்பனை உலகத்திலேயே போகுது. ஆக இது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா நீங்க
இல்ல, இப்ப பாஜகவுடன் கூட்டணிங்கிறது உறுதியாயிருச்சுன்னா அன்வர் ராஜா, ஜெயக்குமார்லாம் கட்சி விட்டு போயிருவாங்களா?
கட்சி விட்டு தான் போகணும். ஏன்னா எனது நண்பர்கள் பாவம், இந்த மான மரியாதை சூடு சொரணா இருந்தா போயிடுவாங்க. அதெல்லாம் இல்லைன்னா இங்கேயே இருப்பாங்க. அன்வர் ராஜா அவ்வளோ பேசுவாரு, அவர் என்ன பண்ண போறாரு? அதுக்கு ஒரு விவேகானந்தம் சொன்னாலும் சொல்லுவாரு. ஆகவே அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. ஆனா ஜெயக்குமார் ஸ்டேட்மெண்ட் ரொம்ப சூப்பர். bjpயால தான் நான் தோத்தேன், என் பையன் தோத்தாரு, எல்லாரும் தோத்தோம், என்னுடைய வாழ்நாளில் தோல்வியே கிடையாது, இந்த bjp கட்சியோட சேர்ந்ததால் தான் நான் தோத்தேன். இன்னொருத்தர் விட்டீங்க நீங்க ஜீவா.
சி வி சண்முகமா?
அடுத்து எங்க அண்ணன் இருக்காருன்னா பெரியவர் பொன்னையனை விட்டீங்க.
பொன்னையனா?
அண்ணா திமுக அழிக்க பாக்குற கட்சியே bjp தான். எங்களுக்கு தமிழ்நாட்டிற்கு எல்லா மோசங்களையும் செய்தது bjp தான். தமிழ் மொழிக்கு எதிர்ப்பா இருக்கிற கட்சி bjp தான். எந்த காலத்திலையும் கூட்டணி பேச்சுக்கே இடமே இல்லை. என் தம்பி அலெக்சாண்டர், ரஷ்யாவினுடைய புதின், புதினுடைய மறு உருவம், லெனின் எல்லாமே சேர்ந்த மொத்த உருவம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவத்தில் நான் எடப்பாடி பழனிசாமியை பார்க்கிறேன். அருமையான முடிவு எடுத்திருக்கிறார்லாம் பேசினாரு. இப்ப ஓடி போய் ஒளிஞ்சிட்டு பேசவே மாட்டேங்கிறார். என்னங்க என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறானுங்கன்னா, இந்த விஸ்வநாத மேல ரொம்ப மரியாதை வச்சிருப்பேன். தலைமை என்ன முடிவு எடுக்குமோ அந்த முடிவை அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஏய், நீ எலெக்ஷன்ல நீ ஜெயிக்கணுமா இனிமேலு? அந்த ஐடியாவா? டாஸ்மாக் மந்திரியா இருந்த அத்தனை பேரும் பைத்தியக்காரங்களா இருக்கீங்களே, ஒருத்தன் கூட நல்லவனா இல்லையே. அவர் வளர்றாரு அங்க நின்றுட்டு. ஏத்துக்கோ. யார் ஏத்துக்குவா? நீ ஏத்துக்குவ. சம்பாரிச்சு வச்சு பணத்தை காப்பாத்திக்கிறதுக்கு நீங்க ஏத்துக்குவீங்க. அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்குவாங்கன்னு எப்படி சொல்ற நீ?
ம், ம்.
இது கட்சி கிடையாது, ஆட்சி மன்ற ஊழி கிடையாது, கட்சி கிடையாது. அதுக்கு ஒரு பொதுக்குழு செயற்குழு நீங்களே ஒண்ணு அமைச்சுக்கிட்டு ஜால்ராலாம் வச்சிருந்தீங்க. அவங்களுடைய அனுமதி கூட தேவையில்லை. என்ன அர்த்தம் ஜீவா இதெல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். ஆகவே இருதலை கொல்லி எறும்பாக ரொம்ப மாட்டிக்கிட்டு அலையிறாரு, ஒன்றும் முடியல. ரொம்ப கஷ்டத்துல என்ன பண்றதுன்னு தெரியல பழனிசாமி. பழனிசாமிக்கு ஜீவா இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு உங்களுக்கு, நீங்க யோசனை பண்ணுங்க. அவர் நம்ம ரொம்ப திட்டியும் பிரயோஜனம் இல்லை. நான் ரொம்ப டீப்பா திங்க் பண்ணேன். அவருக்கு கொஞ்சம் ரோஷம் இருக்கு. ஏன்னா போன நாடாளுமன்ற தேர்தலில் செய்யறப்போ அழகா எல்லா இடத்துலயும் போய் சொல்லியிருக்காரு. நீங்க நானும் மறந்துட்டோம், அவர் மறக்கல.
ம்.
Most of the corrupted parties அப்படின்னா இந்தியாவிலேயே ரொம்ப ஊழல் அதிகமா செஞ்ச கட்சிகள் அப்படின்னா அதிமுக திமுகன்னு சொல்லியிருக்காரு. இப்போ
ஆமா ஆமா ஆமா
சொன்னார்ல, இந்த பழனிசாமி கோவம் வருமா வராதா?
ஆமா.
நீங்க சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் அவர் மனசுக்குள்ள எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா அவர் ஒரு உண்மையான விசுவாசி இல்ல அம்மாவுக்கு. நேத்தி போய் அந்த டெல்லி ஆபீஸ்ல உட்காந்தா தலைக்கு மேல யார் படங்க இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. எத்தனையோ அதிகாரிகளை பார்க்குறோம், ஐபிஎஸ், ஐஏஎஸ், அந்த தலைக்கு மேல டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கும், முதலமைச்சர் படம் இருக்கும், அவங்க படம் இருக்கும், அவங்க படம் இருக்கும். இந்த ஆளு உட்காந்துக்கிட்டு இவர் படத்தையே மேல வச்சுக்கிட்டாரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல எம்ஜிஆர் அம்மா படத்தை தூக்கி ரோட்ல போட சொல்லிட்டாரு, வேண்டியதில்லைன்ட்டாரு. எவ்வளவு திமிரு அகம்பாவன்றீங்க நீங்க நினைச்சு பாருங்க. ஆகவே இந்த கரப்ஷனை பத்தி பேசுறது கோபமா இருக்கலாம், அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கலாம். அதுக்கு மேல அண்ணாமலை சொல்லிட்டார்ல, இவரை கஷ்டப்பட்டு கூட்டு போய் பிரதம மந்திரியோட உட்கார வச்சேன், அப்பாபா பச்சை துரோகி இவரு.
அண்ணாமலை தலைவரா நீடிப்பாரா? ஏன்னா எடப்பாடி வர்சஸ் அண்ணாமலை தானே கூட்டணிக்கு தடைங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, அப்ப அண்ணாமலை பாஜக தலைவரா நீடிப்பாரா?
என்ன இவர் அப்ப வீட்டு கட்சியா bjp பழனிசாமிக்கு? இவரு நினைச்சதெல்லாம் அங்க நடத்த முடியுமா? ஏங்க இவர் போய் அவரை பார்த்தாருன்னா நீங்க வந்து பாஜகவில் அண்ணாமலைய பழனிசாமிக்காக எடுத்துருவாங்களா என்ன? அந்த வேலையெல்லாம் இங்க நடக்காது சார். நீங்க பார்த்தவரும் பேசியவரும் உங்களை இப்பொழுது உத்தரவு பிறப்பித்திருப்பவரும் amithsha. அந்த வேலையெல்லாம் அதுதான் நடக்கும். அவர் நினைச்சாருன்னா இங்க அண்ணாமலை இருப்பார்ல, அது வேற விஷயம். பட் இவருக்காகலாம் அவர் செய்ய மாட்டார். இவங்க போய் மாட்டிட்டு இருக்காங்க. ஓ, நீங்க புரிஞ்சுக்கோங்க, வேற வழி இல்லாம போயிருக்காங்க. அங்க பிரச்சனை பெருசா போய் எங்க பார்த்தாலும் எக்கச்சக்கமா வந்து உங்களுக்கு வந்து நம்புறீங்களோ இல்லையோ, ரைடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. சொந்தக்காரங்கன்னு ஆயிடுச்சு. இது வரைக்கும் ரைடு விடாம இருப்பாங்க. ஒரு காலத்துல நம்ம ரொம்ப அவங்களுக்கு வந்து ஒரு வியாபார ரீதியில ஒற்றுமையா இருந்த மாதிரி நம்மளாம் இருந்தோம். ஒரு 4.5 வருஷம் கரெக்டா நடந்துக்கிட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சாரு. அதுல 2 பேரும் போகணும். இன்னும் அந்த குழப்பத்தில் தான் இருக்கேன் நான். என்னன்னா தங்கமணி ஆப்சென்ட் ஆயிட்டாரு. நான் தான் சொன்னேன் காலையிலே, வேலுமணி தங்கமணி மத்தியானம் பிளைட்ல பின்னாடியே போவாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீ போய் காத்துக்கிட்டு இருந்து தவம் கிடந்து காலில் விழுந்தியோ கையில விழுந்தியோ amithshaவை பார்த்தாச்சு. அதுக்கு ஏன் இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டு போகணும்? ஏன் ஒரு டிரான்ஸ்பரன்சி உண்மையான விவகாரம் உங்க இல்லை உங்ககிட்ட? அதை சொன்னா என்ன ஆயிடும்? நாங்க மனுவெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போறோங்க, தமிழ்நாடு நலன் கருதி தமிழ்நாடு உரிமையை பெறுவதற்காக நாங்க சென்னையிலிருந்து போறோங்க அப்படின்னு சொன்னா என்ன சுட்டுடுவாங்களா அவங்கள? ஏன் பயப்படுறாரு இவரு? அதுதாங்க இன்னும் புரியாத புதிரா இருக்கு. அதை வந்து நிருபர்கள் கேட்டா அதை டைவர்ட் பண்றாரு. உடனே ஸ்டாலின்ட்ட போறாரு, முதல்வர் ஸ்டாலின்ட்ட வேற ஏதோ பேசுறாரு. அதை நான் என்ன சொல்றதுன்னே தெரியல. அவங்களும் கேட்டு கேட்டு சலிச்சுட்டாங்க நிருபர்கள்லாம். இப்ப அவங்க எல்லாம் ஒரே கிண்டலா சிரிக்கிறாங்க. பழனிசாமி பார்த்தாலும் சிரிப்பு வருது அவங்களுக்கு.
சரி, இப்ப இந்த நிலையில் இப்ப அடுத்த கட்டம் இப்ப முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு வேணாம்னு நினைச்சோம். பாஜக கூட்டணினா இயல்பா முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு கிடைக்காதுங்கிற முடிவுக்கு வந்த நிலையில் விஜய் அல்லது சீமான சேர்த்துக்குவாங்க, பாஜக அப்படி ஒரு திட்டம் வச்சிருக்குங்கிற மாதிரி தொடர்ச்சியா சொல்றாங்க. குறிப்பா ADMK விஜய் கூட்டணி உண்டுங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா? விஜயை சேர்த்துக்குவாங்களா இல்ல சீமான சேர்த்துக்குவாங்களா? வாய்ப்பு இருக்கா?
நீங்க ரொம்ப நாளா இந்த துறையில இருக்கீங்க. ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டா பாக்குறவங்க. ரொம்ப அறிவாய்ந்த கேள்விகளை எல்லாம் கேட்பீங்க. இப்ப நீங்க கேள்வி கேட்கும்போது ஒரு தப்பு பண்ணீங்க. விஜயை சேர்த்துக்குவாங்களான்றீங்களே, விஜய் சேர்த்துக்குவாரான்னு கேட்கணும். விஜய் தான் புஸ்ஸி ஆனந்தை விட்டு தூணு துப்பி ADMK கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாருல அவரு. அவர் அவருடைய அரசியல் வாழ்க்கையை போய் முடிச்சுக்குவார். அவரு பாரதிய ஜனதாவுக்கு இந்த மண்ணில் ஒண்ணும் இல்லை சார். அவங்க சேர்த்துக்குவாங்க, அவங்க இவங்களை வச்சு விரட்டுவாங்க. பல பல நேரங்கள்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும் அது. இங்க விஜய் தான் யார்கிட்டையும் சேர மாட்டேன்றாரு, அங்கெல்லாம் பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு உங்களுக்கு. ஆகவே இங்கதான் அவங்க வந்து மிரட்ட முடியும். விஜய் போய் விஜய் என்ன ஆட்சியில் அதிகாரத்துல இருந்தாரா, ஊழல் பண்ணிட்டாரா, கொள்ளையடிச்சிட்டாரா, அவங்கள போய் பாரதிய ஜனதா மிரட்டும் அப்படின்னு நடக்காது. ஆகவே அவரு கூட்டணி வேணான்றார், ரொம்ப நீட்டா சொல்றார். ஆகவே அங்க நீங்க கேட்ட கேள்வியில வந்து அது பழனிசாமி சேர்க்க மாட்டாங்க. விஜய் பழனிசாமி சேர்க்க மாட்டார். சேர்ந்தா அவர் கதை முடிஞ்சது.
சீமான் சீமான் சீமான்
ஆனா சேர்த்துக்க சீமான்லாம் போயிடுவார் சார் உள்ள. அதெல்லாம் ஒன்றும் நீங்க வந்து ஒரு அவருக்கு இருந்த பர்சன்டேஜ் எல்லாம் கம்மியாகி எங்கேயோ போய் நிக்கிறார், கட்சிக்காரங்கெல்லாம் போயிட்டாங்க. அதனால சீமான் வந்து தந்தை பெரியார் அசிங்கமா பேசினாருங்கிறதுலாம் பழனிசாமிக்கு ஒரு கணக்கா சொல்லுங்க பார்ப்போம். இப்பதான் நீங்க ஞாபகப்படுத்துறீங்க. எல்லா இடத்துலயும் கூட்டணி வேறு, கொள்கை வேறு. பல கட்சிகள் சேர்ந்து வாக்குகளை வாங்கினால் அதற்கு பேர் கூட்டணி. நம்ம நம்ம ஒரு இலக்கை அடைய வேண்டும் அப்படின்னு ஒருத்தராவது, ஒரே ஒருத்தராவது சத்தம் போட்டு இந்த ஆளை கொள்கைனா என்ன, கொள்கைனா என்ன பழனிசாமி அப்படின்னு கேட்டா இவர் என்ன சொல்லுவாரு? நீங்களே சொல்லுங்க. கொள்கைனா நீதி கட்சி, ஜஸ்டிஸ் பார்ட்டி, அதுக்கு முன்னாடி தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதுக்கு பின்னாடி நீதி கட்சி முடிஞ்சு அப்புறம் திராவிடர் கழகம், அப்புறம் தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இப்படி பெருசா போகும். இவர் பார்த்தது அம்மாவை தானே. ஆகவே இத்தனை வரலாறையும் இவர் சொல்றது தயாரா இருப்பாரா? ஒருத்தரும் கேட்க மாட்டேறாங்க ஜீவா சார், இந்த கூட்டணின்றீங்கள, இந்த கொள்கைன்னா என்ன சார் அப்படின்னு. அப்புறம் அந்த லைப்ரரியில போய் புக்கை தேடின கதையாயிடும்.
அவர் தான் நிறைய புத்தகங்கள் படித்துக் கொண்டிருப்பதுதான் அவருடைய பொழுதுபோக்குங்கிறாரு. அவரு ஏதோ நிறைய புத்தகங்கள் படிச்சதுனால வாய் தவறி சேக்கிழார், திருக்குறள், திருவள்ளுவர் மாற்றி சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் பொதுவா நிறைய புத்தகங்கள் படிப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த நிருபர் கேட்டோன்னா அவர் தயங்கினார், என்ன புத்தகத்தின் பேரை சொல்லலாம்னு அவர் தயங்கி நின்னார். நீங்க கவனிச்சீங்கன்னா
நிருபர் வந்து நீங்க வந்து உலக அளவுல அறிஞர்களும் பன்மொழி புலவர்களும் எழுதின புத்தகத்தையா கேட்டாங்க. ஏதாவது ஒரு புக்கை சொல்லுங்க சார்னு கேட்கிறாரு. யாரு? அந்த நிருபர். வாங்க வாங்கன்னு உள்ள கூட்டு போய் லைப்ரரி எல்லாம் சுத்தி காமிச்சிட்டு, அப்பயும் ஒரு திருக்குறள்னு சொல்ல முடியாதா? மகாகவி பாரதி எழுதிய கவிதைகள்னு சொல்ல முடியாதா? புரட்சி கவி பாரதிதாசன் கவிதைகள்னு சொல்ல முடியாதா? என்ன சார் இது? அண்ணா எழுதிய புத்தகங்கள்னு சொல்ல முடியாதா? பேரறிஞர் அண்ணா. என்ன அர்த்தம்? ஒரு புத்தகத்தை சொல்லல ஜீவா. நீங்க என்னவோ நீங்க அதுக்கு மேல கிண்டல் அடிக்கிறீங்க எனக்கு மேல. ஏகப்பட்ட புத்தகத்தெல்லாம் படிச்சிருக்காரு அவருங்கிறீங்க.
தெரியல, நமக்கு தெரியல, அவர்கள் படிச்சிருக்கலாம். அண்ணாயிசம், எம்ஜிஆருடைய அண்ணாயிசம், அந்த வலம்புரிஜான் எழுதி தந்தார்னு சொல்லுவாங்களே, ஏதோ அண்ணாயிசம் கான்செப்ட் எல்லாம் அதெல்லாம் படிச்சிருக்கலாம். தெரியாமலா இருந்திருப்பாரு.
இல்ல இல்ல, அதெல்லாம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடெல்லாம் அவருக்கு புரியாது, தெரியாது. அதாவது வந்து நீங்க வந்து பாவம் அவர்கிட்ட போய் இதையெல்லாம் நீங்க வந்து எதிர்பார்க்கவே முடியாது. அடிக்கடி அதையெல்லாம் பேரறிஞர் அண்ணாவை புரிந்து கொள்ள ரொம்ப கஷ்டமாகும். இந்தியாவிலேயே 2 பேர் தான் அதிகமா புத்தகங்கள் படித்தவங்கன்னு சொல்றாங்க. ஒன்னு சர்தார் வல்லபாய் பட்டேல், இரும்பு மனிதர், ஏகப்பட்ட புத்தகங்களை படித்தார். அதற்கு பின்னால் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதான்னு எழுதியிருக்கான். இதுல இல்லஸ்ட்ரேட் வீக்லியில 2 பேர் தான் அதிகமா
இல்ல, அறிஞர் அண்ணா அம்பேத்கர் எல்லாம் சொல்லுவாங்களே, வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்ல அந்த லைப்ரரி மூடுற வரையும் அண்ணா படிச்சுக்கிட்டு இருப்பாரு, அம்பேத்கர் படிச்சுக்கிட்டு இருப்பாருன்னா வரலாறு சொல்லுவாங்க.
அண்ணா ஒரு பல்கலைக்கழகம் சார். சட்டத்தை உருவாக்கி கொடுக்கின்ற அளவிற்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உயர்ந்து நின்றவர். அவர்கள் டால் லீடர்ஸ். நீங்க வந்து நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரணது இல்லை. 6 மணி நேரம் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில போய் பேசணும் இங்கிலீஷ்லனா முடியுமா? எவ்வளவு நேரம் அண்ணா பேசியிருக்கணும். நாடாளுமன்றத்தில் உட்காந்து 2 நாள் டெபேட் போகுது, எல்லா மாநிலத்திலையும் ஹிந்தி தான் ஆதிக்கம் செலுத்துது, எங்க மொழி தான் தேசிய மொழின்னு தெரியாம பல பேர் வளர்றான் இன்னைக்கு. அதுதான் வந்து தேசிய பாஷை, தேசிய மொழி அப்படின்னு சொல்லி. அண்ணா விடலையே. நீங்க எல்லா மாநிலத்திலையும் நீங்க பல மாநிலத்தை அதிகமா ஹிந்தி பேசுறீங்கன்றதுக்காக காக்காய் கூட தான் எல்லா இடத்துலையும் அதிகமா இருக்கு, அதனால காக்காய் ஏன் தேசிய பறவையா பண்ணல, தோகை விரித்தாடும் மயிலை தானே பண்ணீங்க, மயில் என் தாய்மொழி தமிழ், தென்னிந்திய மொழிக்கு ஒப்பானது, உன் மொழி காக்காவுக்கு ஒப்பானது போடடே அப்படின்ட்டாரு. அதுதானே பேரறிஞர் அண்ணா சார். அவர்கள் எல்லாம் லீடர் சார். நீங்க வந்து பழனிசாமியை வந்து யாரோடையும் ஒப்பிட முடியாது. இந்த ஆபீஸ்ல இருக்க மகாலிங்கத்து கூட கூட ஒப்பிட முடியாது பழனிசாமியை. அவங்களுக்கு அவங்க எல்லாம் ரொம்ப
அவரு ஆர்பி, நீங்க இப்படி சொல்றீங்க, ஆர்பி உதயகுமார் வந்து தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர், சேலத்தின் இரும்பு மனிதர் எடப்பாடி, இந்தியாவின் இரும்பு மனிதர் படேல் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு உங்க நண்பர்.
மரியாதை இல்லாம பேசுறீங்க உதயகுமார், உங்க மேல ரொம்ப வருத்தமா இருக்கு. சாமியார் சொன்னாருன்னு தானே சொல்லணும் நீங்க. எங்க உதயகுமார் உதயகுமார் இருக்கார், சாமியார் பாரு இவ்வளவு பெரிய தாடியெல்லாம் விட்டு.
அப்படியே உட்கார்ந்துருக்காரு. ஒரு காலத்துல சசிகலா இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகணும்னு நான் ஒசூர்னு சொன்னப்போ நான் முன்மொழிந்தேன், வழிமொழிந்தவரே அவர் தான். உடனே தீர்மானத்தை போடணும், சின்னம்மா வந்துடணும், சின்னம்மா மாதிரி ஒரு பெரிய கடவுள் தெய்வம் கன்னத்துல போட்டுக்கிட்டு காலில் தினம் பார்த்தா 10 தடவை விழுந்துக்கிட்டு இதே உதயகுமார் தானே. சொல்லுங்க, யார் யார் கார் கதவை திறந்து விட்டுருப்பார் மேல வர்றதுக்கு, யாரோடெல்லாம் ஓடி இருப்பார் இவரு. ஏன் சார் இரும்பு மனிதர் தலைவர், அப்ப இரும்பு மனிதர் கீழே இருக்க இரும்பு சிஷியன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் எதுக்கு 3வது இடத்துல மதுரையில போச்சு நாடாளுமன்ற தேர்தலில் இரும்பு மனிதர் என்ன பண்றாரு? அப்புறம் இன்னொருத்தர் பேர் என்னங்க, அந்த இது கடற்கரையில இது விட்டாரு, என்ன விட்டாரு, இதுல போய் தண்ணியில போய் ஆத்து தண்ணியிலே இதுலயே போய் தர்மோக்கோலை விட்டாரு,
செல்லூர் ராஜு.
செல்லூர் ராஜு. அதை வச்சு என்ன கலாய்க்கிறீங்களே, எத்தனை நாளைக்கு இதை கலாய்ப்பீங்க, விட்டுருங்க என்ன அப்படின்னு இப்ப கெஞ்சுற அளவுக்கு போயிட்டாரு அவர் ஒருத்தர். அப்புறம் ராஜன் செல்லப்பா ஒருத்தர். ஏன் பரிதாபமா தோத்தீங்க? காகித ஓடும் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம் ஆதரவின்றின்னு ஒரு பாட்டு வரும். அதை எழுதினவரும் கலைஞர் தான். அந்த நிலைமையில போயிட்டாங்க. அவர் இரும்பு மனிதரா, இவர் வந்து செம்பு மனிதரா. ஏதாவது இவனுக்கு தோல்வியே தொடர்கதை ஆயிடுச்சு ஜீவா. என்ன அரசியல்
உங்க நண்பர்கள் தானேங்க ராஜேந்திர பாலாஜி, ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன், ஆர்பி உதயகுமார்.
நீங்க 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 ராஜேந்திர பாலாஜி எல்லாம் இவ்வளவு நண்பர் இல்லைங்க. அவர் என்ன என் மேல வச்சிருக்க அன்பு என்ன, எங்க வச்சு வரணும், எந்த அளவுக்கு நான் வரணும்னு ஆசைப்பட்ட மனிதர். ஆனா எடுக்கிற டிசிஷன் சொல்ற ஒவ்வொரு நேரத்திலையும் அவர் செய்யற கூத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமா இருக்கும். ஆனால் ops வீட்டை சூறையாடுறேன்னு தேனியில போய் பேசுறது பெரிய குளத்துல. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இவரை போய் இரும்பு மனிதர்னு சொல்றது. அப்ப சர்தார் வல்லபாய் பட்டேல் யாரு? ஏற்கனவே இந்த ஆள் பண்ண கோளாறு தாங்க. நான் வந்து புரட்சி தமிழன் நம்ம சத்யராஜ சொல்லிட்டு இருந்தோம். ஒரு திராவிட இயக்கத்துல அந்த பற்று அவரை போய் புரட்சி தமிழன் ஒண்ணு ஆரம்பிச்சு இப்ப இரும்பு மனிதருக்கு வந்து முடிச்சிருக்கு.
<laughs>
ஆசாமா போனவனுக்கு என்னதான்
இல்ல, சத்யராஜ் புரட்சி தமிழன், இவர் வந்து புரட்சி தமிழர், இவர் இர் விகுதி.
இரு இவர் புரட்சி தமிழர். ஏன்னா 4 வார்த்தையை சொல்லியா ஏதாவது எரள வழல இடையினம் கசட தபர மெல்லினம் இது மாதிரி ஏதாவது ஒரு 4 வார்த்தையை சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டேன்றாருங்க. அவ அப்ப என்ன இருந்தாலும் கிண்டல் பண்றாரா உதயகுமார்? திருப்பி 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 சொல்றேன், bjp யோட கூட்டணி இல்லை. கிருஷ்ணகிரியில இருந்து சொல்றாரு, இன்றைக்கும் சொல்றேன் bjp யோட கூட்டணி இல்லை.
<laughs>
என்னங்க சும்மா சும்மா கேக்குறீங்க நீங்க? பை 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 சொல்றாருன்றாரு. அப்புறம் இந்த ஆள் உட்காந்துட்டு அவரை வந்து கிண்டல் தானே இதெல்லாம் வந்து புரட்சி தமிழருங்கிறது. இது மாதிரி எத்தனையோ முன்னுதாரணங்களை அண்ணல் அம்பேத்கர்லயே தூக்குல போட்டவர் இவரு. ஷீட்டு மாறி போச்சு, வரலாறும் தெரியாது, பேசவும் தெரியாது, தமிழும் வராது. என்னவோ இந்த அம்பையர் கையை தூக்குன மாதிரி இந்த சசிகலா அம்மா தூக்கி இந்த ஆளை முதலமைச்சரா பண்ணி நாசம் பண்ணி விட்டுருச்சு.
ஓ, இல்ல ops சேர்த்துக்குவாரா? ops amithsha சேர்த்துக்க சொன்னா வேற வழியில் இல்லையா? கட்சியில சேர்த்து தானே ஆகணும். ரெட்டலையில தான் நிக்கணும் அவரு இல்லையா? இல்ல தாமரை நிக்க விட்டுருவாங்களா?
இல்ல யாரு சேர்த்துக்கோங்களான்னு கேக்குறீங்க?
amithsha வந்து ஆமா
சரி, எடப்பாடி பழனிசாமி என்ன முதியோர்கள் இல்ல, எடப்பாடி பழனிசாமி முதியோர்கள் இல்லமா நடத்துறாரு, அவரை போய் சேர்த்துக்குவாரா என்ன அர்த்தம் சொல்லுங்க? அவர் கட்சி நடத்தல, தோத்துக்கிட்டு இருக்கு. அவர் என்ன இது முதியோர்கள் இல்லம் நடத்துறாரு, அதுல சேர்த்துக்குவாரா ops கேக்குறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. amithsha யார் சேர்த்து? amithsha கிட்ட சரண் ஆயிட்டாரு, சரண்டர் ஆயிட்டாரு. இது முந்தானேத்தி டீலு. எங்க அண்ணன் ops சரண்டர் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு.
நான் சீனியர் அப்படிங்கிறாரு. நீ இன்னைக்கு வந்தவன் நான் இன்னைக்கோ இருக்கிறேங்கிறாரு அவரு.
இப்பதான் கரெக்டா பேசுறீங்க நீங்க. நான் முன்னாடி இங்க வந்து ஷெட்டு போட்டு உட்காந்துருக்கேன், இப்பதானே நீ உள்ள வர. நான் என்னையில இருந்தோ நான் வந்து தீவிர பக்தன் ஆயிட்டேன். bjp பெரிய கட்சி, அந்த கட்சி ஒரே ஒரு சுயேட்சை ஆதரிச்சு பாத்தியா இந்தியாவிலேயே ராமநாதபுரத்துல அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்கிறாரு.
இல்ல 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 ops இல்ல ops போட்டிட்டாருன்னா தாமரை சின்னமா ரெட்டலை சின்னமா?
யாரு?
ops
அருமையான கேள்வி. நிச்சயமா பாருங்க, பழனிசாமி ஐயா வேணா அடிங்க, ஐயா வேணா காலில் விடுறேங்க, ஐயா வேணா நீங்க சொல்ற சீட்டை கொடுத்துட்றேங்க, ஐயா கூட்டணிக்கு கையெழுத்து போடுறேங்க, உங்க எல்லாம் கேட்பாங்க. ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டுங்க, எனக்கு ஒண்ணு மனசுல இருக்குங்க. என்னன்னு கேட்டா amithsha, ஐயா அந்த ops மாத்திரம் சேர்த்துக்க மாட்டாங்க, ஐயா அந்த சசிகலாவை கிட்ட விடவே மாட்டாங்க, இந்த புகழேந்தி எல்லாம் பக்கத்துல வரவே கூடாதுங்க, இது மாத்திரம் எனக்கு வந்து தயவு செஞ்சு நீங்க கையெடுத்து கும்பிட்றேங்க, இதை மாத்திரம் எனக்கு பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா போதுங்க, வேற எல்லாத்துக்கும் ஓகேங்க, நோ ப்ராப்ளம், நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, அவங்கள மாத்திரம் உள்ள விடுவோம். இதுதாங்க என்னுடைய கொள்கை கோட்பாடு. நான் அடிக்கடி சொல்ற கூட்டணி வேற கொள்கை வேற, இதுதான் இதுதாங்க, இதுதான் வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு கேட்பாரு. அப்ப நீங்க சொன்ன மாதிரி amithsha சொல்லுவாரு, already they settled, they're in BJP only, ஏன் நீங்க ஏன் admk இருக்கிறதா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, தேர் ஆல்ரெடி வித் அஸ், எங்களோட தாங்க இருக்காங்க அவங்க bjpல. அவங்க மெம்பர் கார்டு தான் தராம இருக்கும், மீதி எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க இங்க அவங்க. ops-உம் சசிகலா தினகரன் கூட சொல்லிட்டாரு, அவர் பேரை சொல்ல மாட்டான், உங்களால் இன்னைக்கு உங்க டிவியில வந்துருச்சு, வாழ்நாள் பூரா அது admk bjpயோட சேரலன்னா admk செத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாரு அவரு. உயிரோடு இருக்கணும்னா அங்கதான் போய் சேரணும்ட்டாரு. So all the three with us, நீ ஒரு ஆள் தான் ஏதோ கிறுக்குத்தனமா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லியிருப்பார் நேற்று முந்தா நேற்று நைட்டு பேசும்போதே சொல்லி. ஆகவே நீங்க சொன்ன மாதிரி தாமரை சின்னத்துல நிப்பாங்க, ஒரு 5-5 சீட்டை கொடுத்து செட்டில் பண்ணுவாங்க. ஆகவே அவருக்கு தான் அவரு மகிழ்ச்சியா போய் நிற்பார் சார்.
அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. ம். ம்.
ஐயா நீங்க ரெட்டலை எப்படியாவது புகழேந்தி கேஸ் போட்டு ஸ்டே வெக்கேட் பண்ணிட்டாரு சூரியமூர்த்தி கேஸ்ல, அதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும்னு ஏதாவது கெஞ்சி கூத்தாடி இருக்கலாம் பழனிசாமி. அது கோர்ட்ல இருக்குங்க, என்னன்னு அவர் என்ன சொன்னாரோ தெரியாது. ஆனா இங்க பொறுத்த வரைக்கும் ops கேட்டீங்கன்னா அவர் சொல்லிட்டு, ஐயோ நான் ஏற்கனவே பலாப்பழத்துல நின்னேன், நீங்க வேற, நீங்க ஐயோ நான் எனக்கு தாமரை கிடைச்சா தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவேன், நீங்க என்ன அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு அவங்க ஒத்துக்குவாங்க. தினகரனும் இந்த ops அவங்க சசிகலாமா நிக்க போறது இல்லை. அது சும்மா வாயில தோச்சேத்த வைக்கிறேன், தோச்சேத்த வைக்கிறேன், தோச்சேத்த வைக்கிறேன், மாநில அரசு ரேஷன் கார்டு கரெக்டா கொடுக்கல, எஃப்ஐஆர் போட மாட்டேங்குது, ஸ்டாலின் அரசு சரியில்லை, மத்திய அரசு வாழ்கன்னு தானே ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கு. அது யாரையும் நிறுத்த போவதில்லை, ஒன்றும் நடக்க போறதில்லை. ரெண்டு பேரும் தான் டீல்ல இருக்கிறது. ரெண்டு பேருக்கும் அந்த சின்னம் ஓகே, நோ ப்ராப்ளம்.
கண்டிப்பா amithsha Edappadi சந்திப்பு பின்னாடி என்ன நடந்தது, யார் யாரிடம் அடிபணிந்தார்கள், அங்கு நடந்தது கூட்டணி பேரமா அல்லது கட்டளையா உத்தரவா, இதை கட்சி தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எப்படி எடுத்துக்குவாங்க, பாஜகவுடன் கூட்டணி வச்சதை தொண்டர்கள் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பார்ப்பாங்க, மீண்டும் அண்ணாமலையுடன் பேசுவதற்கு அவங்களுக்கு எந்த தயக்கமும் இருக்காதா போன்ற பல்வேறு விஷயங்களை அதிமுகவினுடைய மூத்த பிரமுகராகவும் திராவிட இயக்க உணர்வு கொண்ட பற்றாளராகவும் ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக நன்றி ஜீவா. பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. கூட்டணி உறுதியாகிவிட்டது, அதிலே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். மக்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதிலே ஒருவன் தான் புகழேந்தி என்பதை மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இவர் பழனிசாமி சரண்டர் ஐடி கைதி மாதிரி ஆயிட்டாரு. அதை ஆதிக்கம் செலுத்துபவர் amithshaவாகத்தான் இருக்க முடியும். அதுதான் பிரச்சனை. bjp காரங்களுக்கும் இந்த ஆள் ஓப்பனா பேச மாட்டேன்றாருன்னு சொல்லி அப்செட்ல தான் இருக்காங்க. இருக்க கொஞ்சம் bjp காரங்களும். அண்ணாமலை ரொம்ப எரிச்சல் இருக்கார். போக போக தெரியும்.
கண்டிப்பா.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.